அனைத்து அரசு நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கும் வணக்கம். திறன் மாணவர்கள் ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற மாதாந்திர மதிப்பீட்டுத் தேர்வில் பெற்ற மதிப்பெண் விவரங்களை நமது பள்ளியின் EMIS வலைதளத்தில் எவ்வாறு உள்ளீடு செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைல் ஆர் கம்ப்யூட்டரில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட் லிங்கே EMIS dot T N schools dot G O V dot I N அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் லெவன் டிஜிட் யூடிஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு திறன் அசஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஸ்டூடெண்ட்ஸ் திறன் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே student tagging exam mark entry அப்படின்னு ரெண்டு ஹெட்டிங் வந்திருக்கும். அதில் எக்ஸாம் மார்க் என்ட்ரி அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் monthly assessment August class six, class seven, class eight அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹைஸ்கூலை பொறுத்த வரைக்கும் கிளாஸ் நைனுக்கும் கொடுத்துருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு வகுப்பிலும் எத்தனை மாணவர்கள் திறன் மாணவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணிக்கையும் கீழே கொடுத்துருக்காங்க. இதில் ஓவரால் அப்படின்னு கொடுத்துட்டு எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள், அதே போல் கம்ப்ளீஷன் அப்படிங்கிற இடத்துல எத்தனை மாணவர்களுக்கு இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், இன்னும் எத்தனை மாணவர்களுக்கு கம்ப்ளீட் பண்ண வேண்டும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இதுவரை எந்த மாணவருக்கும் நீங்கள் மதிப்பீடு உள்ளீடு செய்யவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் பாட்டமில் ஸ்டேட்டஸில் not yet started அப்படின்னு இருக்கும். இதே ஒரு சில மாணவர்களுக்கு மட்டும் நீங்கள் உள்ளீடு செய்திருந்தீங்கன்னா பார்ஷியலி கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்திருக்கும். அனைத்து மாணவர்களுக்கும் உள்ளீடு செஞ்சிருந்தீங்கன்னா கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்திருக்கும். தற்பொழுது மாணவர்களுக்கான மதிப்பெண்களை உள்ளீடு செய்வதற்கு அந்த வகுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் எந்தெந்த மாணவர்கள் திறன் மாணவர்களாக தேர்வு செய்யப்பட்டிருந்தார்களோ அந்த மாணவர்களுடைய பெயர் மட்டும் காண்பிக்கும். அவர்களுடைய EMIS ஐடி, அவர்களுடைய நேம், அதே போல் ஒவ்வொரு பாடத்திலும் அவர்கள் பெற்ற மதிப்பெண்களை உள்ளீடு செய்வதற்கு மேத்தமெட்டிக்ஸ், இங்கிலீஷ், தமிழ் அப்படின்னு மூணு சப்ஜெக்ட்டும் கொடுத்துருக்காங்க. முதலாவதாக நம்ம மேத்தமெட்டிக்ஸில் அந்த மாணவர் இருபது மதிப்பெண்ணிற்கு எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாரோ அந்த மதிப்பெண்ணை உள்ளீடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு ஆங்கில பாடத்தில் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாரோ அந்த மதிப்பெண்ணை உள்ளீடு செஞ்சுக்கோங்க. அதே போல் தமிழ் பாடத்தில் பெற்ற மதிப்பெண்ணை உள்ளீடு செஞ்சுக்கோங்க. இது போல் ஒவ்வொரு பாடத்திற்கான மதிப்பெண்களை நீங்கள் உள்ளீடு செய்யும் போது அந்த மாணவர்கள் அந்த பாடத்தில் தேர்வாகியிருந்தால் க்ரீன் கலரில் மார்க்கும். இன்னும் அந்த மாணவர்கள் அந்த பாடத்தில் அச்சீவ் செய்யப்படவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரெட் கலர்லேயும் உங்களுக்கு காண்பிக்கும். இது ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா மொத்த பர்சன்டேஜ், அதே போல் திறன் அப்படின்னு வந்துட்டு அவங்க இன்னும் திறன்லேயே தான் இருக்காங்களா அப்படின்ற விவரம் வந்து டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கும். அதே போல் சப்போஸ் ஒரு மாணவர் லாங் ஆப்சன்டீஸாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரைட் சைட்லேயே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா செலக்ட் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருப்பாங்க.
அதில் லாங் ஆப்ஷன் ட்ராப் அவுட் அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அது மாதிரியான மாணவர்களுக்கு கூடிய பட்சத்தில் அந்த ஆப்ஷனை தேர்வு செஞ்சுக்கலாம். மாணவர்கள் லாங் ஆப்ஷன் மற்றும் ட்ராப் அவுட்டாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அப்படியே விட்டுக்கோங்க. அடுத்து அடுத்த மாணவருக்கு நீங்கள் மதிப்பெண்களை உள்ளீடு செய்வதற்கு அந்த மாணவருடைய பெயருக்கு நேராகவே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கணித பாடத்தில் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள், அதே போல் ஆங்கில பாடத்தில் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள், தமிழ் பாடத்தில் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் உள்ளீடு செய்யும்போது அதற்கான பர்சன்டேஜும் திறன் அப்படிங்கிற இடத்துல அந்த மாணவர் அனைத்து பாடத்திலும் பதினாறு மதிப்பெண்ணிற்கு மேல் பெற்றிருந்தால் திறன் அப்படிங்கிற இடத்துல நோ அப்படின்னு டேக் ஆகிக்கும். எந்த ஒரு பாடத்திலாவது பதினேழு மதிப்பெண்ணிற்கு கீழ் அந்த மாணவர் பெற்றிருந்தால் அந்த மாணவர் திறன் மாணவராக டேக் செய்யப்படுவார். இதுபோல் ஒவ்வொரு வகுப்பிலும் திறன் மாணவர்கள் ஆகஸ்ட் மாதம் பெற்ற மாதாந்திர மதிப்பீட்டு தேர்வின் மதிப்பெண்களை EMIS வலைதளத்தில் மிக எளிமையாக உள்ளீடு செய்து கொள்ளலாம். நீங்கள் உள்ளீடு செய்த பிறகு அந்த வகுப்பிற்கு கீழே கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்திருக்கும். அதே போன்று ஒரு முறை நீங்கள் மதிப்பெண்களை உள்ளீடு செய்து கம்ப்ளீட் கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் மதிப்பெண்களை மாற்றம் செய்ய இயலாது. எனவே மாணவர்களுக்கான மதிப்பெண்களை உள்ளீடு செய்யும் பொழுது எந்த பாடத்திற்கான மதிப்பெண்களை உள்ளீடு செய்கிறோமோ அந்த பாடத்திற்கான மதிப்பெண்ணை சரியாக பதிவிடுகிறோமா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. நன்றி.